Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த கீரையோட பேர் சிகப்பு கீரை. பார்க்குறதுக்கு ரெட் கலரில் இருக்குதுல்ல, அதனால தான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் சொல்லிட்டு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஒரு ஒரு கீரைக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இதோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளோட ரத்த அளவு இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது ஹீமோக்ளோபின் பிரச்சனை இருக்கிறவங்க, ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனு. அது மட்டும் இல்லாமல் எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்கவங்க, செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த கீரையை உணவில் அடிக்கடி எடுத்துக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. நெய் பிடிக்கும் அப்படின்னா சாப்பாட்டில் ஒரு 2 ட்ராப் நெய் போட்டு இதை கூட்டு மாதிரி வச்சு அதை போட்டு சுடுசூரில் சாப்பிடும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வேறு சைடிஷ் கூட வேணவே வேணாம். ஊறுகாய் இல்லை அப்பளம் இருந்தால் கூட போதும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அழகான அறுவடையில் உங்களை பார்த்துட்டேன். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.